ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Ss Durai சேனல்லேருந்து மாணிக்கம் பேசுகிறேன். இப்போ வந்து என்னென்னா, எங்கள் ஊர் வயல்வெளியில் வந்து ஒரு அமானுஷ சக்தி சுற்றிங்க தான் நாங்கள் கேள்விப்பட்டோம். என் ஃப்ரெண்ட்ஸும் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. எங்கள் ஊர்லேயும் அது ஒரு கட்டுக்கதையாக இருக்குது, அது எப்படின்னு தெரியல. உங்களுக்காக அந்த அமானுஷ சக்தியை இன்றைக்கி தேடி கண்டுபிடிக்கிறோம், செதற விட்றோம். வாங்க.
3.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போகலாம் வாங்க. ரொம்பவே பயங்கரமாக இருக்குது இடம், அமைதியாகவும் இருக்குது. பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அடர்த்தியாக இருக்குன்னு. பாம்பு பூரா எது இருந்தாலும் தெரியாது போல். நிறைய விசித்திரமான ராட்சச மிருகங்கள்லாம் இருக்கும் இங்கே. கொஞ்சம் பார்த்து தான் போகணும். உங்களுக்காக மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க போகலாம். காலில் செருப்பு கூட இல்லை ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துங்க. ஏதோ விசித்திரமான சவுண்டு கேட்குது, உங்களுக்கு தெரியுதா friends?
I love you.
Oh my God, ரொம்பவே இருட்டாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
ஆ.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தேடி போகலாம். பார்த்து வாங்க. இன்னும் எப்படியும் நம்ம ஒரு அரை கிலோமீட்டர் போகணும். அப்போ தான் அதை நம்ம போய் நம்ம கண்டுபிடிக்கலாம், உண்மையிலே இருக்கா இல்லை இல்லையான்னு. வாங்க தேடி போகலாம்.
ம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படியாவது இன்றைக்கி அந்த அமானுஷ சக்தியை நம்ம பார்த்தே ஆகணும். வாங்க, இரண்டே பேர் தான் போகிறோம், உங்களுக்காக மட்டும்தான். எங்கள் ஊர் பெரியவங்க சொன்ன கணக்குப்படி இன்னும் ஒரு
டேய் டேய், வெள்ளையா எதோ தெரியுதுடா.
400 மீட்டருக்குள்ளே சுற்றி தான் நம்பர் ஏதோ இருக்குன்றாரு. உங்களுக்கு எதனா தெரிஞ்சதா ஃப்ரெண்ட்ஸ்? என்னை பொறுத்த வரைக்கும் அது.
ம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போய் பார்க்கலாம்.
டேய் டேய், எனக்கு பயமாக்குதுடா டேய்.
இடம் ரொம்ப அமைதியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், பார்த்து தான் போகணும்.
ஏய், வீடியோவில் எது எதே போகுதுடா.
ரொம்ப கேர்ஃபுல்லாக வரோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இது தெரியுதா? கட்டுக்கறி பாம்பு தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு? கேமராமேன் கொஞ்சம் கிட்ட வாங்க. இதோ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது போது உங்களுக்கு தெரியுதா? தெரியுதா ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு? அங்கே பாருங்க, பாருங்க, அங்கே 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 பாருங்க, அங்கே பாருங்க. ஓ my God, அடித்த அரை மணி நேரத்தில் எப்படி உயிர் போயிடும் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்துக்குங்க. இன்னும் ஒரு 200 மீட்டர் தான் நினைக்கிறேன். போயிட்டு நான் எப்படியாவது அந்த அமானுஷ்ய சக்தி நம்ம நீங்கள் பார்த்துடலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே கோஆப்ரேட் பண்ணுங்கள். உங்ககிட்டேருந்து எதிர்பார்க்குறது ஒன்றே ஒன்று தான், ஒரு லைக்கு, சப்ஸ்கிரைபு, முடிஞ்சால் ஒரு ஷேர். ரொம்பவே அமைதியாக இருக்குது. விசித்திரமான சவுண்டுலாம் வருது ஃப்ரெண்ட்ஸ். எனக்கே ரொம்ப ஜர்க்காக இருக்குது. இருந்தாலும் உங்களுக்காக மட்டும்தான். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், யானையோட சாணி. அநேகமாக போட்டு இன்னும் ஒரு 5 நிமிஷம் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். நான் எப்படி சொல்கிறேன்னா, சாணம் ரொம்ப சூடாக இருக்குது. அப்படின்னா காட்டு யானை இங்கே தான் இங்கே சுற்றின்னு இருக்குது. உங்களுக்காக மட்டும் காட்டு யானையை நம்ம சந்திக்கிறோம். இந்த மாரி அடர்ந்த காட்டுக்கு வந்தாலே நிறைய விசித்திரமான மிருகங்கள்லாம் இருக்க வாய்ப்பு இருக்குது. கேட்குதா ஃப்ரெண்ட்ஸ் உங்களுக்கு அந்த குரல்லாம்? பார்த்து தான் போகணும். வாங்க, நம் பயணம் தொடரும்.